தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் கட்சிக்கு செல்கிறாரா காளியம்மாள்? தரமான பதில் கொடுத்த ஃபாத்திமா ஃபர்கானா எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. ஜூனியர் விகடனில் கொடுத்த ஒரு நேர்காணல் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் கொடுத்திருக்க இந்த நேர்காணல் 12ஆம் தேதி அன்று முழுமையாக வெளியாகும். இப்போ அவங்க கேட்ட சில கேள்விகளும் அதற்கு ஃபர்கானா அவர்களுடைய பதிலையும் நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் நிகழ்ந்து வரக்கூடிய இதர பாலியல் குற்றங்களை கண்டு கொள்ளாத நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளைப் போலவே குறிப்பிட்ட பாலியல் சம்பவங்களுக்கு எதிராக போராடுவது சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கும்போது அதற்கு ஃபர்கானா அவர்களுடைய பதில், பெண்கள் மீதான பாலியல் தாக்குதல்கள் நிகழும் போதெல்லாம் அவற்றை கண்டித்து பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி வரும் நாம் தமிழர் கட்சியை சந்தர்ப்பவாத கட்சி பட்டியலில் வைப்பது ஏற்புடையது அல்ல. பொதுக்கூட்டம் ஒன்றில் பெண் காவலரிடம் திமுக பிரமுகர் அத்துமீறுகிறார். ஒரத்தநாடு கூட்டு பாலியல் வன்முறை, புதுக்கோட்டை செவிலியருக்கு நேர்ந்த பாலியல் சீண்டல் உள்ளிட்ட சம்பவங்களின் பின்னணியில் திமுகவினர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கும் திமுக பிரமுகரால் கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. ஆக குற்றவாளிகளுக்கு அதிகாரம் நம்மை காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் அதற்கு எதிராக தீவிர போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம். அடுத்த கேள்வி, விசாரணை முறையாக நடந்து குற்றவாளியும் கைது செய்யப்பட்டுகிறார். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் வேண்டுமென்றே போராட்டங்களை நடத்தி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறார் என்பதே திமுகவின் வாதம் சொல்லும்போது அதற்கு ஃபர்கானா அவர்களுடைய பதில், மருத்துவமனை, பள்ளி, கல்லூரி வளாகங்கள், நீதிமன்றம், வங்கி என காவல்துறை கண்காணிப்பில் அனைத்து இடங்களிலும் கொலை, கொள்ளை, பாலியல் சீண்டல் சம்பவங்கள் நடக்கிறது. அவற்றையெல்லாம் தடுக்க வழி இல்லாமல் சட்ட ஒழுங்கை நாசமாக்கிய திமுக அரசு எங்களை பார்த்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறோம் என்று சொல்வது வெட்கக்கேடு. அறிவாலயத்தின் மானத்தை காப்பாற்ற போராட்டங்களை அடக்கும் இந்த துடிப்பை மக்கள் பாதுகாப்பில் காட்டியிருக்கலாம். பாசிச எதிர்ப்பு என தேர்தல் நேரத்தில் வாய்க்கூசாமல் பேசிவிட்டு பாசிசத்தை அடிப்படையாக கொண்டும் நடக்கும் ஆட்சிதான் திமுக. சொல்லப்போனால் திமுகவும் பாஜகவும் பாசிசத்தின் இரு கண்கள் அப்படின்னு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதன் பிறகு மிக முக்கியமாக நம்ம இப்போ தலைப்பை வச்சிருக்க அந்த கேள்விக்கு வருவோம். காளியம்மாள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இருந்தால் இருங்கள் அப்படிங்கிற ஒரு பாணியில் தான் காளியம்மாள் வந்து கையாள்கிறதா நாம் தமிழர் கட்சி. இன்னும் சொல்லப்போனால் சீமான் அவர்கள் பேசிய அந்த ஒரு ஆடியோ வெளியீட்டுக்கு பிறகு இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவிற்கு இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. இதற்கு ஃபர்கானா அவர்களுடைய பதில் என்னவென்றால், நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை எந்த பாகுபாடுமின்றி எல்லோருக்கும் ஒரே விதிதான். சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள் மீது குற்றமில்லாத பட்சத்தில் அவர்கள் தைரியமாக தலைமையிடமே பேசும் நடைமுறையை கொண்ட கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. நடிகர் விஜய் அவர்களை மிக கடுமையாக சாடி வந்த சீமான் சமீப நாட்களாக அடக்கி வாசிப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெடுத்திருக்காங்க. அதற்கு ரொம்ப இலகுவாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் தன்னை முதல்ல ஒரு அரசியல்வாதிங்கிறத நிரூபிக்கிட்டோம். வீட்டை விட்டே வெளியே வராத குறித்து நாங்கள் என்ன பேசுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரே வரியில் பட்டுன்னு முடிச்சிட்டாங்க.
அப்புறம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளியம்மாள் அவங்க வந்து வேறு கட்சியில் இணையிறாங்க. திமுக அமைச்சரை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் தரப்பையும் சந்தித்ததாக சொல்கிறாங்களேன்னு அந்த கேள்வியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே பர்ஹானா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் கட்சியில் தான் இருக்காங்க. ஆனால் அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். அவங்க யாரெல்லாம் சந்தித்தாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கம் அவங்க தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்லி நிருபரை அந்த கேள்வியை கேட்க முடியாத அளவிற்கு அவங்க தடுத்திருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கேள்விகளுக்கும் நிச்சயமாக அவங்க சாமர்த்தியமாக பதில் சொல்லியிருப்பாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதை முழு நேர்காணலும் 12ஆம் தேதி புத்தகத்தில் வெளிவரும் அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து முழுமையும் அப்பொழுது படித்து தெரிந்து கொள்ளலாம். தற்போது அவங்க கொடுத்துருக்க அந்த பதில் குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.